இயக்குனர் ஜே சுரேஷ் இயக்கத்தில் J4 studios தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மிஸ்டர் ஜூ கீப்பர். இதில் புகழ், ஷெரின் காஞ்சுவாலா, சிங்கம் புலி மற்றும் பலர் நடித்துள்ளனர். மிஸ்டர் ஜூ கீப்பர் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இப்போது இந்த லேபில் வந்து புகழுடைய படத்துடைய ஆடியோ லான்ச் நம்ம இன்றைக்கி பார்க்குறதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து புகழ் வந்து மணிக்கணக்காக அதே ஸ்டுடியோவில் நாங்கள் ஷூட்டிங் பண்ணும்போது செட்லேயும் ரிஹர்சல் பண்ணும்போது அந்த ரிஹர்சல் இடத்துலையும் ஒரு டிஷர்ட் போட்டு ஒரு பைக் வரும், அதில் வந்துட்டு நிற்பார். ரொம்ப நாட்கள் நின்றுட்டே இருப்பான். நான் வந்து என்னென்னா நான் கேட்பேன், நான் என்ன விஷயம்னு சொன்னால் ஒன்றுமே சொல்ல மாட்டான். அதான் பிரச்சனை. எதாவது சொல்லிட்டேன்னா கூட நம்ம என்னென்னு புரியும், அமைதியாகவே போயிடுவான். அது வந்து என்ன என்ன அர்த்தம்னே தெரியல. ஸோ அவன் காத்திருந்து காத்திருந்து அப்புறமா தான் அவனுடைய ஃப்ரெண்டு மூலியமாக தான் தெரியும், உதய்ன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்காப்புல உதய். அவங்ககிட்ட கேட்டேன் என்ன விஷயமாடா அவன் வரான் போகிறான் வரான் போகிறான் எதுவுமே சொல்ல மாட்டானே அப்படின்னு போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவனுக்கு ஒரு சான்ஸ் வேணும் நம்ம ஷோவில் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணது அங்கே வந்து அவ்வளோ நாள் வெயிட் பண்ணி அவ்வளோ நாள் இருந்து அதே பிரசாத் ஸ்டுடியோவில் அவன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி இங்கே பிரசாத் லேபில் உன்னுடைய ஆடியோ லான்ச் இங்கே இருக்குதுன்று எனக்கு வந்து பெரிய சர்ப்ரைசிங்காகவும் இருக்குது. அது ஒரு 5 இயர்ஸ் பீரியட் தான். பட் 5 இயர்ஸ் பீரியட் அப்படின்றது வந்து ஒரு சின்ன காலங்கள் இருந்தாலும் அந்த 5 இயர்ஸ் பீரியடே பெரிய ஸ்ட்ரகிள் இருக்குது சேனலில் அவனுக்கு. ஏன்னா அவன் உள்ளே என்ட்ரு ஆகும்போது எல்லாருமே ரொம்ப சீனியர்ஸு, புகழோட பெர்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாம் ரொம்ப சீனியர்ஸ், வடிவேல் பாலாஜி, ரோபோ சங்கர் எல்லாருமே பெரிய பெரிய ஆட்களாக இருந்தாங்க. அவர் உள்ளே என்டர் ஆகும்போது ரொம்ப ஒரு ஒரு மைனர் லெவலில் தான் இருந்தாப்புல புகழ். அவங்களோட நான் கேட்டேன், நீ இவங்க கூட எப்படி சண்டை போட போகிற அப்படின்றது தான். நீ படத்தில் சண்டை போட்டிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க, அது தெரியல, நான் படம் பார்த்தா தெரியும். பட் அங்கே ஃபைட் பண்ணுறது பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஸோ அதில் சின்ன ரோல் தான் இருக்கும், ரொம்ப சின்ன ரோல் தான் இருக்கும். அதெல்லாமே எடுத்து அவன் வந்து பண்ணான், எந்த தயக்கமும் இல்லாமல். ஸோ அதில் ஆரம்பித்து அந்த பொறுமையாக இருந்து இருந்து 2-3 ஆடிஷன்ஸ்லாம் புகழ் வந்து அட்டன் பண்ணி அதில் ரிஜெக்ட்லாம் ஆகி, ஸோ பெரிய விஷயம் பார்க்குறதுன்னா உன்னோட பொறுமை மட்டும்தான் தம்பி. அந்த பொறுமை உன்னை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. Thank you.